கடந்த 10 நாட்களாக ஆந்திராவிலிருந்து கனிமங்கள், அதாவது ஜெல்லி, எம்சாண்ட் போன்ற பொருட்களை கும்மிடிப்பூண்டி வழியாக ரெட்டில்ஸு போன்ற பகுதிகளை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு எடுத்துட்டு வர்றதை காவல்துறை தடை செய்கிறார்கள். அதாவது இங்கிருந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளாக்கு போகுது, ஆயிரக்கணக்கான லோடு போகுது, எந்த ஜியோ கிடையாது. ஆனால் போது அந்த அரசு வரவேற்கிறது. இது பல ஆண்டுகளாக நடக்குது. இதே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக பெங்களூருக்கு ஒரு நாளைக்கு 3000 லோடு எம்சாண்டு, ஜெல்லி போன்ற கனிமங்கள் கடத்தப்படுது. ஆனால் அந்த கர்நாடகா அரசு அங்கே ஒரு சீனரேஜ் ஃபீஸ் வாங்கிக்கின்னு அதை வரவேற்கிறது. ஆனால் இன்னைக்கு இப்போ 10 நாட்களாக ஆந்திராலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர கனிமங்களை ஏன் தடுக்கிறாங்க? இப்போ அது தடுக்கிறதுனால இங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிக்க போதா? ஆந்திராலேருந்து வர ஜெல்லி எம்சாண்ட்னால இங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிக்குதா? இல்லை இங்கே இருக்கிற நீர் ஆதாரம் பாதிக்கப்படுதா? இல்லை இங்கே இருக்கிற விவசாய பாதிக்கு என்ன பாதிப்பு வருது? திருவள்ளூர் மாவட்ட வளர்ச்சிக்காக இன்னைக்கு அதானி போன்ற வேலைகள் வந்து 2 போர்ட் வேலை நடக்குது, L&T வேலை நடக்குது, நிறைய கட்டிடங்கள் நடக்குது. இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கனிமங்களே இல்லை. நாங்கள் 3 மாவட்டம் தாண்டி திருவண்ணாமலையிலேருந்து கொண்டு வரணும். 180 கிலோமீட்டர்லேருந்து கொண்டு வந்தால் அந்த இன்னைக்கு விற்கிற டீசல் விலைக்கு மக்களுக்கு 2-3 மடங்கு அதிகம் ஆகுது. ஏதாவது கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம் போன்ற பகுதிக்கு, மண்ணூர், மணலி போன்ற பகுதிக்கு இந்த மாதிரி கனிமங்களை எடுத்துட்டு வந்து ஏன் காவல்துறை சடனா திடீரென நிறுத்த வேண்டும்? எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. ஆகவே மாவட்ட எஸ்பி அவர்களை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியருக்கு வந்து கனிமவளத்துறை அதிகாரி பார்த்தோம். அவர் சொல்றார், நாங்க எந்த உத்தரவும் போடலன்னு சொல்றார். இந்த சூழ்நிலை ஏன் நிறுத்தப்பட்டது? இதனால் அங்கே இருக்கக்கூடிய லாரி ஒரு நூற்றுக்கணக்கான லாரி உரிமையாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. திடீரென 120 200 கிலோமீட்டர் போய் பொருள் கொண்டு வந்தால் யாரும் வாங்க மாட்டாங்க, விலை அப்படியே 3 மடங்காக உயர்ந்து விடும். ஆகவே இந்த கனிமங்களை கொண்டு வர்றதுல எந்த பாதிப்பும் இல்லாத தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு எந்த, நம்ம தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆந்திராவிலிருந்து கொண்டாரு, அதை ஏன் தடை செய்கிறார்? முதல்வர் வந்து இன்னைக்கு அமெரிக்கா போய் அங்கிருந்து முதலீட்டு எட்டாந்து தமிழகத்தை வளர்க்க வேண்டும் என்ற முயற்சி செய்யும் போது பக்கத்து மாநிலத்திலிருந்து வரக்கூடிய கனிமத்தை தடுப்பதனுடைய மர்மம் என்ன என்பது எங்களுக்கு புரியல. ஆகவே மாவட்ட எஸ்பி அவர்களை சந்திச்சு அதை மீண்டும் பல ஆண்டுகளாக இயல்பா போயிட்டு இருக்கிற முறை நடைமுறையை நடைமுறைப்படுத்துங்க சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சியருக்கும் கனிமவளத்துறை அதிகாரிக்கும் மனு வழங்கியிருக்கோம்.
கனிம வளத்துறை வந்து தடுத்து நிறுத்தலன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தடுத்து நிறுத்துனது யாரு?
காவல்துறை எஸ்பி தான் தடுத்து நிறுத்துறேன்னு அவரே சொல்றாரு. எதற்காக தடுத்தாரு? ஏன் கேரளால போறத இதே எஸ்பி போன்ற பகுதியில் இருக்கு, ஏன் தடுக்கவில்லை? கர்நாடகாவுக்கு 3000 லோடு போகுது, எந்த ஜியோ இல்லாத ஏன் அதை தடுக்கவில்லை?
தமிழகத்தில் வரக்கூடிய இங்கே இதனால எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ ஆந்திரா மண்ணு கூட இங்கே வந்தால் இங்கே இருக்கிற விவசாய நீராத பாதிக்க, ஏன் மலேசியா மண்ணை நீங்கள் தடை செய்கிறீங்க? இங்கே கனிமங்கள் இல்லை, மக்களுக்கு விலை உயருது. மக்கள் வந்து வெள்ளம் வந்து மழை காலம் வந்த பிறகு எல்லோரும் வீடை வந்து 3 அடியிலேருந்து 5 அடி உயர்த்தி கட்டுறாங்க வெள்ளம் வர்றதுனால. திருவள்ளூர் பகுதியெல்லாம் தாழ்வான பகுதி. எந்த ஃபேக்ட்ரி வந்தாலும் 5 அடியிலேருந்து 6 அடி உயர்த்தணும். அதுக்கான மூலப்பொருள் எங்கேருந்து வரும்? அந்த மூலப்பொருளை இங்கே இருக்கிற அரசு கொடுக்க முடியலன்னா அப்போ பக்கத்து மாநிலேருந்து எடுத்துட்டு வரதை ஏன் தடை செய்றீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்ப காவல்துறை தடுக்கிறதுக்கான அதிகாரம் உண்டா?
காவல்துறை வாகனங்கள் எது வந்தாலும் சோதனை செய்யவோ நிறுத்தி கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் காவல்துறை இப்போ இருக்கிற சில கனிம சட்டத்தில் காவல்துறை திருட்டு வழக்கு போடலாம். நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு வர ப்ராடக்ட் ஜெல்லியோ மணலோ வந்து இப்போ அதுதான் அந்த சட்ட போராட்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஜெல்லியோ மணலோ வந்து யார் மலையை உடைக்க வெடி மருந்து கொடுக்கறது அரசு, மலையை உடைக்க அனுமதி கொடுக்கறது அரசு, மலையிலேருந்து கனிமங்கள் எடுத்துட்டு வந்து கிரஷருக்கு அனுமதி கொடுக்குறது பொதுப்பணித்துறை, சுற்றுச்சூழல் துறை. இவ்வளோ துறை அனுமதி கொடுத்து உடைச்சி அது ப்ராடக்டாக ஆன பிறகு ஜெல்லியை நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு வரும்போது எங்களை திருடனா எங்கள் மீது 379 437 வழக்கு போட்டு எங்களுடைய ஓட்டுநர் 15 நாள், உரிமையாளர் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்க. நான் பெயிலபிள். வாகனம் எடுக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும், லட்சக்கணக்கில் செலவாகுது. ஆகவே தான் முறையாக பணம் கொடுத்து வாங்கிட்டு ஜிஎஸ்டி கட்டிட்டு வர வாகனத்தை ஏன் காவல்துறை இந்த மாதிரி வழக்கு போடணும்? இது நாங்கள் முறையாக தானே வரோம், எது இருந்தாலும் பேசிக்கலாம். உங்களுக்கு ஆந்திராலேருந்து வரோம், முறையாக அரசு உடைய சீனரேஜ் கட்டணமாக சொல்லுங்க, வாங்கிக்கிங்க, நான் கொடுக்குறேன். இப்போ கனிம வளத்துறை அதிகாரி சொன்னார், வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கு 50% ஏதோ கிரீன் டேக்ஸ் கட்டுறேன்னா அது மாதிரி வசூல் பண்ணிக்கிட்டு பார்டரில் அதுக்கு ஒரு அலுவலகம் போட்டு அரசுக்கு வருவாயும் வரும், முறையாகவும் வரும். ஏன் அதை செய்யுங்க, தரமான குவாலிட்டியும் வரும், அதை செய்யுங்கன்னு தான் சொல்ல வந்துடும்.